மீன லக்னக்காரர்களுக்கு வாசல் எப்படி அமைய வேண்டும் சார்?
மீன லக்னக்காரர்களுக்கு தென்கிழக்கு, கிழக்கு, தென்மேற்கு இந்த மூணு திசைகளில் வந்து வாசல் அமைக்கிறது வந்து நல்ல ஒரு அமைப்பை தரும். தென்மேற்கில் வந்து வாசல் அமையக்கூடாது. ஏன்னா எந்த டைரெக்ஷன்லுமே வந்து வாசல் அமையக்கூடாது. ஆனாலும் வந்து இவங்களுக்கு அந்த தென்மேற்கு திசை வந்து நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் தான் வந்து இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுதான் தென்மேற்குன்றது வந்து ராகுவோட கண்ட்ரோலில் வரும். உங்களுக்கு ராகுவோட ஆளுமை நிறைந்த பகுதி. இந்த ராகுவோட ஆளுமை நிறைந்த பகுதியில் நம்ம என்ன பண்ணுவோம், எப்பயுமே மாஸ்டர் பெட்ரூம் தான் இது பண்ணுவோம். அப்போ தான் வந்து அந்த குடும்பத்தில் வந்து ஒரு திருப்தியான ஒரு மனநிலை அப்படின்றது வந்து கணவன் மனைவி ஒற்றுமை, இது வந்து தென்மேற்கு மூலையை தான் நம்ம வந்து சொல்லுவோம். இந்த பணம் வைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு மூலையை கன்னி மூலைன்னு சொல்லுவோம், குபேர மூலைன்னு சொல்லுவோம். இப்போ இந்த குபேர மூலையில் தென்மேற்கில் தெற்கு சார்ந்த பகுதி நடுவில் அந்த இடத்துல வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய அமைப்பு, பணம் தங்கும் அமைப்பு, பணம் சேமிக்கும் அமைப்பு. இந்த வீடு நல்லா இருந்தது, ஜாதகமும் நல்லா இருந்ததுன்னா பணம் சேமிக்க முடியுமானா கண்டிப்பாக பணம் சேமிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்க ஒற்றுமை. தென்மேற்கில் வந்து நம்ம எல்லாம் யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ணுவோம், பெட்ரூம் இருக்கும். இந்த பெட்ரூமில் உட்காந்துட்டு சாப்பிடக்கூடிய ஒரு தன்மைகள் அப்படின்றது தான் வந்து அங்கே முற்றிலும் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா தென்மேற்கில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ராகுவோட ஆதிக்கம் நிறைந்ததுனால கிருமிகள் வந்து வேகமாக பரவும். இப்போ நம்ம பெட்டில் உட்காந்து சாப்பிட்டோம்னா என்ன ஆகும், அந்த பெட்டில் வந்து கிருமிகள் வந்து வேகமாக பரவும். அதுவே வந்து நோய்க்கு வந்து தேவையில்லாத வந்து ஒரு என்ட்ரி நம்மளே கொடுக்குற மாதிரி ஆகிடும். இப்போ நம்ம சாப்பிட்ற பொருளே ஒரு நோய்க்கு வந்து என்ட்ரி லெவலாக அது ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அங்கே உட்காந்துட்டு வந்து நம்ம கம்ப்யூட்டர் நோண்டுறது, படிக்கிறது, இதெல்லாமே வந்து தென்மேற்கில் வந்து கண்டிப்பாக பண்ணவே கூடாது. இந்த இப்போ படிக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து பண்ணிங்கன்னா அது ராகுவோட இடம், அது வந்து ஒரு மாயை தான். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூமில் உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்க, வீடியோ தான் பார்த்துட்டு இருப்பாங்க, தேவையில்லாத வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அங்கே ராகு வேலை செய்கிறாரு. அங்கே ராகு வேலை செய்யும்போது தேவையில்லாத ஒரு மாயையை உருவாக்கி உங்களுக்குள்ளே அது தேவையில்லாத நிகழ்வுகளை பார்க்கறதுக்கு நீங்கள் பெட்ரூமில் வந்து அது வழிவகை இருக்குது. அதனால் பெட்ரூமில் வந்து கூடுமான வரைக்கும் சாப்பிட்றதோ, டிவி பார்க்குறதோ, ஃபோன் யூஸ் பண்ணுறதோ வந்து கூடவே கூடாது அப்படின்றத வந்து சொல்லுவோம். இதே தென்மேற்கு பாதிக்கப்பட்டால் அங்கே என்ன ஆகும் அப்படின்னீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே இருக்க ஒற்றுமை வந்து முற்றிலுமாக அங்கே குறைஞ்சிடும். இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருக்க ஒற்றுமை வந்து முற்றிலுமாக குறையும் ஒரு சமயத்தில் அங்கே குழந்தையின்மைன்ற ஒரு பிரச்சனையும் கண்டிப்பாக வந்துருமானா கண்டிப்பாக அங்கே உள்ளே வரும். ஸோ அதனால் வந்து மீன லக்னத்துக்கு வந்து வீடு எப்படி கட்டணும்னு ஆசைப்படுவாங்கன்னா அவங்க பெரிய வீடாக கட்டணும், பிரம்மாண்டமான ஒரு வீடாக கட்டணும், ஒரு பெரிய மாளிகையாக கட்டணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா ராகு அங்கே உட்காந்துட்டு அவர் ஒரு மாயை தோற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவார். முற்றிலுமான ஒரு தவறான வாஸ்து அமைப்பில் இருக்கும்போது அந்த ராகு வந்து பல இன்னல்களுக்கு வந்து எல்லாரையும் ஆட்படுத்தும்.